Welcome to Mayura Creations. வணக்கம்ங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப கேட்குறது, எங்களுக்கும் நிறைய ஐடியாஸ் இருக்குது, அதையும் சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாங்க. ஆனால் அது தரமானதாக இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதுக்கான முடிவு தான் இது. நீங்கள் உங்களோட தனித்தன்மையை, அது சமையலாக இருக்கலாம், இல்லை வீட்டு குறிப்பாக இருக்கலாம், உங்கள் குழந்தைகளோட தனித்தன்மை, பாட்டு பாடும் திறமை, விவசாயம் சார்ந்த குறிப்புகள், உங்களுக்கு கோலம் போட தெரியுமா, அதையும் எங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. உங்கள் ஊரோட மகிமை, கோயிலோட சிறப்புகள், அப்புறம் உங்கள் வீட்டில் வளர்க்குற செடிகள், மூலிகை செடிகள் இருந்தால் அதனுடைய சிறப்புகள், இந்த உங்கள் வீட்டு தோட்டம், அதை எப்படி பராமரிக்கிறீங்க, இயற்கை பூச்சி விரட்டி என்ன பயன்படுத்துகிறீங்க, இயற்கையாக என்ன உரம் கொடுக்குறீங்க, இதையெல்லாம் தெளிவாக குறிப்பிடுங்க. உங்கள் வீட்டு தோட்டத்தை தெளிவாக video எடுத்து அனுப்புங்க. பார்க்குற எல்லாத்துக்கும் நாமளும் வீட்டு தோட்டம் போடணுங்கிற ஆர்வத்தை அது ஏற்படுத்தணும். தயவு செஞ்சு அரசியல் பற்றி பேச வேணாம். யார் மனசையும் புண்படுத்தும்படியும் நீங்கள் பேச வேணாம். உங்களோட நல்ல கருத்துக்களை, சமுதாயத்திற்கு பயன்படும்படியான கருத்துக்களை மட்டும் பதிவு செய்யுங்க. சமுதாயம் எதிர்காலத்தில் எதிர்நோக்கி இருக்கிற பிரச்சனை என்ன, அதுக்கான தீர்வு என்னங்கிறதையும் உங்களோட video மூலியமாக தெரிவிக்க முடியும்னா சந்தோஷமாக தாராளமாக தெரிவிங்க. video தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் அது தேர்ந்தெடுக்கப்படாததுக்கும் கண்டிப்பாக காரணம் தெரிவிக்க முடியாது. நீங்கள் எதுலேருந்தும் அந்த விஷயத்தை காப்பி பண்ணியிருக்கக்கூடாது, அல்லது மற்றவங்களோட வீடியோஸை ஃபார்வேர்டு அனுப்புறது, காப்பி பண்ணி அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. எங்களோட பரிசீலனை குழு இந்த வீடியோகளை தேர்ந்தெடுப்பாங்க. அதை நம்மளோட சேனலில் நாங்கள் ஒளிபரப்புவோம். தேர்ந்தெடுக்கப்படுற வீடியோக்கு ஒரு பரிசும், ஒளிபரப்பாக தொடங்கி 30 நாளில் அதிக லைக் பெறும் வீடியோவுக்கு ஒரு பரிசும் அறிவிக்கப்படும். கண்டிப்பாக தரமானத வீடியோவை மட்டும்தான் தேர்ந்தெடுப்போம். வீடியோக்கள் தேர்ந்தெடுக்கிற உரிமை தேர்ந்தெடுப்பு குழுவுக்கு தான் இருக்குது. இறுதி முடிவு எங்கள் குழு தான் எடுப்பாங்க. இதை பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை நம்ம Youtube சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். மே 31க்கு முன்னால் இதை நீங்கள் தெரிவிக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த முடிவு எடுப்போம். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.